ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
மேஷம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 3, 2025. மேஷம் ராசிக்குரிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தினருக்கான நாளைய பலன்களை இங்கு விரிவாக காணலாம். அஸ்வினி, தட்டிக் கொடுத்து செயல்படவும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று கடினமான சூழ்நிலை ஏற்படலாம். சில விஷயங்களில் உங்கள் கணிப்பு தவறாக இருக்கலாம். அதனால் எதையும் நிதானமாக செய்ய வேண்டும். பணியிடத்தில் மேலதிகாரிகளிடமிருந்து எதிர்பாராத விமர்சனங்கள் வரலாம். ஆனால் அதனை நேர்மறையாக அணுகி உங்கள் செயல்பாட்டில் திருத்தம் செய்வது நல்லது. சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் அதிக பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டும். தொழிலில் திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். பங்காளிகளுடன் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. முக்கியமான முடிவுகளை எடுக்கும் முன் கூடுதல் கவனம் தேவை. புதிய முதலீடுகளை செய்யும் முன் யோசித்து செயல்பட வேண்டும். குடும்பத்தில் சிறிய மனமுடைவுகள் ஏற்படலாம். உங்கள் சொற்களை கவனமாக பயன்படுத்துங்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த மன அழுத்தங்களை குறைக்கும் முயற்சி செய்ய வேண்டும். உடல் நலத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிக வேலைப்பளு காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் போன்றவை பயனுள்ளதாக இருக்கும். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு செய்யவும். பசுமாட்டிற்கு உணவு வழங்கவும். பரணி, புரிதல் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில விஷயங்களில் புதிய புரிதல் ஏற்படும். நீண்ட நாட்களாக நீங்கள் குழப்பத்தில் இருந்த சில முடிவுகள் தெளிவாகலாம். பணியிடத்தில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். மேலதிகாரிகள் உங்கள் வேலைகளை பாராட்டக்கூடும். ஆனால் ஒரே நேரத்தில் பல வேலைகளை கவனிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். தொழிலில் புதிய அணுகுமுறைகள் தேவைப்படும். நீங்கள் முந்தைய முறையில் செயல்படுவதால் சில இடர்களை செய்ய நேரிடலாம். வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளை புரிந்து கொள்வது முக்கியம். புதிய ஒப்பந்தங்களை கவனமாக பாருங்கள். குடும்பத்தில் நிம்மதி காணலாம். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் உருவாகும். உறவினர்களுடன் இருந்த மன அழுத்தங்கள் குறையும். குடும்பத்தில் நல்ல செய்தி கிடைக்கலாம். உடல் நலம் சீராக இருக்கும். ஆனாலும் தேவையான ஓய்வை எடுத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: துர்க்கை அம்மன் கோவிலில் வழிபாடு செய்யவும். ஏழைகளுக்கு உதவிடுங்கள். கிருத்திகை, மாற்றமான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கக்கூடும். புதிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளவும்.
பணியிடத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கலாம். வேலை தேடுபவர்கள் எதிர்பார்த்த தகவல்களை பெறலாம். தொழிலில் முன்னேற்றமான சூழ்நிலை காணலாம். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். உங்கள் முயற்சிகள் லாபகரமாக முடியும். சில பெரிய முடிவுகளை எடுக்கும் சூழ்நிலை உருவாகலாம். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த சிறிய மனவருத்தங்கள் தீரலாம். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் அதிக உடலுழைப்பு வேண்டிய வேலைகளை தவிர்ப்பது நல்லது. பரிகாரம்: குபேர வழிபாடு செய்யவும். ஆலயத்தில் தீபம் ஏற்றவும்.